I never made it, but I know what it takes. I'm motivated.
அன்பு நண்பர்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம pachamilaga சேனலில் ஒரு அருமையான ஒரு டிஷ் ஒன்று பண்ண போகிறோம். ஏற்கனவே பழைய வீடியோவில் நம்ம பூண்டு சிக்கன் போட்டோம். ரொம்ப நல்லா இருந்ததுன்னு எல்லோரும் சொன்னாங்க. எல்லோரும் லைக் பண்ணியிருந்தீங்க, ஷேர் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப நன்றி, எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. அதே மாதிரி இன்றைக்கி வந்து நம்ம சாதாரணமாக அக்கடான்னு உட்கார நேரத்தில் நம்ம சாப்பிட்றது பக்கடா தானே. அதெல்லாம் இன்றைக்கி நம்ம சேனலில் வெங்காய பக்கடா போட போகிறோம். வெங்காய பக்கடா வந்து கடுங்காப்பியோட, கடுங்காப்பினா எங்கள் ஊரில் நடராஜன் நாடல் ஹோட்டல்னு இருக்குது வடகுடியில். அங்கே கடுங்காப்பி ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்த்துருங்க. அந்த கடுங்காப்பியை இன்றைக்கி நம்ம பக்கடா கூட சேர்த்து குடிக்க போகிறோம். இதுதான் இன்றைக்கி வந்து நம்ம செய்ய போகிறோம். அதனால் நம்ம சேனலை பாருங்கள், pachamilaga சேனலுக்கு ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் கொடுங்க. பார்க்க போனால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சமைக்க போகலாமா? நண்பர்களே வந்தாச்சு. இங்கே தான் இன்றைக்கி நம்ம வெங்காய பக்கடா சமைக்க போகிறோம். நல்லா அருமையான இடம் வந்துடுங்க. நல்லா மாந்தொப்பு, நம்ம சப்போட்டா மரம் எல்லாம் இருக்குது. நல்லா அருமையான இடம். நம்ம அந்த பொன்மார் கேள்விப்பட்டிருக்கீங்களா? நம்ம மேடாவுக்கம் பக்கத்தில் பொன்மார்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊர் பக்கத்தில் வந்து இந்த மாந்தோப்பு இருக்குது, நம்ம நண்பரோடது. இங்கே வந்து இன்றைக்கி சமைக்கிறதுக்கு வந்திருக்கோம். அப்போ அன்றைக்கி வெங்காய பக்கடா போடுறதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்னெல்லாம் எல்லாமே இருக்குது. தேவையான பொருள்னா கடுகு, சீரகம், சோம்பு, வெந்தயம், பூண்டு, வத்தல், மல்லி, சிறுபயிறு, சிறுபருப்பு, துவரை, பத்திரி, ஏலம், பட்டை, கிராம்பு, முந்திரி, கசகசா, ஜவ்வரிசி, ஓமம், வசம்பு, சுக்கு, திப்பிலி, நறுக்குமுளம், சதகுப்பை இதெல்லாம் தேவையில்லை.
செம்மையா இருக்குல்ல?
இன்றைக்கி நமக்கு தேவையானது கடலை மாவு, அரிசி மாவு, காயம், உப்பு, என்ன வெங்காயம். வெங்காயம் பக்கடாக்கு வெங்காயம் எல்லாமையா வெங்காயம், pachamilaga எடுத்துக்கிட்டோம்னா கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்துக்கிட்டோம், பொரிக்கிறதுக்கு எண்ணெய், இவ்வளோதான். எல்லாமே ரெடியாக இருக்குது. சமைப்போவாங்க. வெங்காயத்தை நல்லா கழுவி விடுவோம்.
ம்.
வெங்காயத்தை வெட்டிக்கிடுவோம். பக்கடா வேணும்ல,
ஆமாப்பா. ஓகே.
வேகமாக இருக்கணும். என்ன
அப்பா எனக்கு வேற இது காண்டா. அடடடடா தோலம்.
விடுகதையா?
ம்.
ஒரு ஆறு, என்ன
ம்.
அந்த ஆற்றுக்கு இந்த பக்கம் ஒரு மனுஷன், அவன் கையில் ஒரு புலி. சரியா?
ம்.
புலின்னா அந்த கரைக்கிற குழம்பு புலி இல்லை, அந்த நிஜமான புலி.
ம்.
புலி கையில் ஒரு கையில் ஆடு, ஒரு புல்லுக்கட்டு. இப்போ வந்து ஒரு போட்டு இருக்கு. எல்லாரும் அந்த கரைக்கு போகணும். இந்த கரையிலேருந்து அந்த கரைக்கு போகணும்.
இப்போ வந்து ஒரு போட்டில் ஒரு தடவை ரெண்டு போகலாம். யாராவது ஒருத்தர் ஒரு ஆடும் புல்லுக்கட்டும் போனால் ஆடு புல்லை தின்னுபிடும், ஆடும் புலியும் போனால் புலி ஆட்டை தின்னுபிடும். இப்படி ஏதாவது ஒன்று ரெண்டு பேர் தான் போக முடியும். ஆனால் எந்த பொருளையும் யாரும் சாப்பிடக்கூடாது, எல்லோரும் அந்த பக்கம் போகணும். ஒரு தடவைக்கு ரெண்டு பேர் தான் போகணும். எப்படி எல்லாத்தையும் அங்கே கொண்டு போகுது சொல்லுங்கள், தெரியுமா?
தெரியலையே.
தெரியலையா?
சொல்லுங்கள்.
நண்பர்களே, உங்களுக்கு தெரியுமா? கதையை நல்லா கேட்டுக்கிடுங்க. ஆறு, இந்த பக்கம் ஒரு மனுஷன், ஒரு புலி, ஒரு ஆடு, ஒரு புல்லுக்கட்டு, எல்லாரும் அந்த பக்கம் போகணும். யாரும் எதையும் சாப்பிடக்கூடாது. புலி வந்து ஆட்டை சாப்பிடக்கூடாது, ஆடு வந்து புல்லை சாப்பிடக்கூடாது. என்ன அதனால் வந்து போட்டில் ஒரு தடவை ரெண்டு பேர் தான் போக முடியும். எல்லாத்தையும் அங்கே கொண்டு போய் சேர்க்கணும். எப்படி? இப்போ வந்து புல்லுக்கட்டையும் மனுஷனும் போனால் என்ன செய்யும்? புலி ஆட்டை தின்னுவிடும். சரி, நம்ம புலியை கொண்டு போகணும்னு சொன்னால் ஆடு புல்லை தின்னுவிடும். இப்போ எல்லாத்தையும் அந்த பக்கம் கொண்டு போகணும். என்ன முழிக்கல என்ன தெரியுமா தெரியாதா?
ம்.
என்னத்த. சரி நண்பர்களே, நீங்கள் வந்து உங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக. நீங்கள் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரியா?
இன்னைக்கு இடம் ரொம்ப சூப்பரா இருக்கு. இன்னைக்கு வந்து அப்பா வந்து வெங்காயம் பக்கோடா போட போறாங்க.
சாப்பிட்டு ருசி எப்படி?
சாப்பிட்டு ருசிச்சு சாப்பிட போறோம்.
இந்த அப்பா இது பக்கோடா போட்டு தரப்பாங்க, வெங்காய பக்கோடா. அதை நம்ம சாப்பிட போகிறோம்.
யாரோ ஒருத்தர் போதும்.
சாப்பிட்டு ருசி சொல்லுவோம்.
இது மேலே போட்டுறாம பக்கத்தில் மாவு மேலே வரலாம். என்ன சொல்லி மாவு நல்லா பிணைஞ்சாச்சு. மாவு இந்த பதத்தில் தான் இருக்கணும். ஏன்னா இதுதான் வந்து பக்கடாவுக்கும் நல்லாயிருக்கும். நல்லா மொறு மொறுன்னு பொரிஞ்சு வரும். ரொம்ப தனியாக இருக்காது.
போட்டுருக்கேன்.
போடுமா?
பார்த்து கை கை.
நல்லா வந்துட்டு இந்த பக்கத்தில் எடுத்துக்கலாம். பக்கடா நல்லா வந்துட்டு நம்ம இந்த பதத்தில் நம்ம எடுத்துக்கிடுவானே. ஆமாம், இந்த தட்டங்க இங்க கொண்டா.
நிறைய எடுத்து போடாத.
நல்லா அழகாக இருக்கப்பா பார்க்குறக்கு, கண்கொள்ளா காட்சி. நண்பர்களே, பக்கடா போட்டாச்சு. அடுத்தப்ப இப்போ கடுங்காப்பிக்கு பானை வச்சுருக்கு. ஆமாம், காப்பி போட்டுச்சு. இனி சாப்பிட வேண்டியதான் காப்பியோட. நண்பர்களே, காப்பி கொச்சிட்டு காப்பி தூள் போட்டுருவோம். இந்த நரசு உதயம் காப்பி தூள் நான் அதை போட்டுருவோம். போட்டு நல்லா கலக்கி விடுங்க.
ம் ஸ்டார்ட்.
காப்பி தூள் போட்டாச்சு. என்ன கருப்பு காப்பி. நண்பர்களே, இந்த பக்கடா ரெடி ஆகிட்டு கொஞ்சம் சாப்பிட்டு பார்ப்போம். நல்லாயிருக்கு, அருமையாக இருக்குது. பக்கடா நல்லா வந்திருக்கு. உப்புலாம் நல்லா கரெக்டாக இருக்குது. உப்புலாம் நல்லா மொறு மொறுன்னு வேறு லெவல். பக்கடா எப்படி பாருங்க, சாப்பிட்டு பாரு. ஏய் என்னடே, ஆ இல்லை நல்லா இருக்கா?
ம்.
எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
அப்படியா?
ம்.
பக்கடா கடிக்கணும் பல்லு இருக்கல?
ம்.
இருக்கா?
ம்ஹும்.
இல்லையா? ஆ சரி,
தனி வேற லெவலு.
சூப்பர்ப்பா. ரொம்ப ருசியாக இருக்குது. காப்பி அருமையாக இருக்குது. சூப்பர். நல்லா இருக்கா? நண்பர்களே, நல்லா மொறு மொறுன்னு வெங்காய பக்கடாவும் கடுங்காப்பி ரெடி ஆகிட்டு. ஆமாம், இனி சாப்பிட வேண்டியதான்.
பாய் தாத்தா.
ரைட்டப்பா.